என்ன நடக்குதுன்னு தெரியல இந்த மாவட்டத்தில். பெண்கள் வந்து வெளில வர்றதுன்னா சாதாரண விஷயம் இல்லை. அவ்வளோ பிரச்சனை தாண்டி தான் நாங்கள்லாம் வெளில வந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த மாவட்டத்தில் இவங்க பண்ணுற வேலையெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட எனக்கு பிடிக்கல. எனக்கு என்ன வெயிலாக இருந்தாலும் என்ன மழையாக இருந்தாலும் எல்லாத்துலேயும் போய் நான் நின்றுக்கிட்டு தான் இருக்கிறேன். உலக பட்டினி தினத்தை நைட்டு ஃபோன் அடிச்சு சொல்லுவார், மறுநாள் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் செலவு பண்ணி பண்ணுறேன். நான் சொல்லியிருக்கேன், அவ இல்லைம்மா தளபதி ஜெயிச்சிட்டாருன்னா நம்ம நிர்வாகி எல்லாருக்கும் நல்லா இருக்குமா, அனுசரித்து நம்ம தளபதியை கொண்டு வரணுமா, அவரை ஜெயிக்க வைக்கணும், அதுக்காக பாருங்கம்மான்னு சொல்லி பிள்ளைங்கள்ட்ட நான் பேசி ஒவ்வொன்றும் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ வந்து இவங்க தலைமையிலேருந்து அன்றைக்கி என்ன சொன்னார் தளபதி, யாரையும் ப்ரெஷர் கொடுக்கக்கூடாது, அவங்கவுங்க ஃப்ரீயாக வேலை பார்க்கணும்னு சொன்னார். அதனால இன்னைக்கு ஃப்ரீயாக வேலை பார்க்கட்டும் எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஃபங்க்ஷன் பண்ணாதீங்கிற மாதிரிக்கு யாரும் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்க்குறவங்களாம் என்ன நினைப்பாங்க? நான் எல்லாருக்கும் சொல்லியிருக்கேன். இப்போ தளபதி சொல்லியிருக்காருமா, நீங்கள் உங்கள் இஷ்டப்பட்ட ஏதோ பொறுமையாக பாருங்கம்மா, நான் எந்த தொல்லையும் கொடுக்கல, நீங்கள் இது பண்ணுங்க அது பண்ண நான் சொல்லலாமான்னு. ஏன் அவர் சொன்னது அப்போ தெரியலையா மாவட்ட அண்ணனுக்கு?
என்னை பர்சனலாக டிஸ்டர்ப் பண்ணாதீங்கடா டிஸ்டர்ப் பண்ணாதீங்கடான்னு தெளிவாக சொல்லிட்டேன். இருந்தாலும் இவனுங்க வந்து அடங்குற மாதிரி இல்லை. அதே நேரத்தில் இந்த சேகுவாராட்ட எதுவுமே இல்லை, இவன் சும்மா கிக்கி பிக்கி பண்ணிக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு இவனுங்க நினச்சிட்டானுங்க. டே, நான் ஒரு ஹார்ட் டிஸ்கே வச்சுருக்கேன், நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற பத்து ஃபேக் ஐடியில் என்கிட்ட பத்து ஃபேக் ஐடி இருக்குது, உங்களோட வாட்ஸ்அப் குரூப்லலாம் நான் ஊடுருவி இருக்கிறேன், ரொம்ப மோசமானவன்டா நான் நான் சொன்னாலும் இவங்க அடங்கலை. உன்னை அவுத்து விட்டாதான் இவனுங்க அடங்குவானுங்கன்னு நினைக்கிறேன். பழசு அவுத்து விடலாமா லேட்டஸ்ட் அவுத்து விடலாமா? பழசுல அந்த மாவட்ட செயலாளர் ஜாதி வெறி பிடிச்சவன் வேண்டாம். இங்கே ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் பொண்ணை வச்சு இருபத்தஞ்சி வருஷமாக ஒரு ரசிகராக இருந்து அந்த இடத்துல இருந்தவரை ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் பொண்ணை வச்சு மிரட்டி கட்சியை விட்டே ஓட விட்டு அந்த இடத்துல இப்போ ஒரு ஆள் உட்காந்துருக்கானே, அவரை பற்றி ஆடியோ லீக் பண்ணலாமா? வேண்டாம். வேற ஆ இவரை ஆஸ்பத்திரிக்கே அனுப்பாம கட்சி வேலையே செய்ய வச்சே அவரை சாகடிச்சானே, அந்த ஆடியோ அனுப்பலாமா? வேண்டாம். லேட்டஸ்டாகவே போயிடுவோம், லேட்டஸ்டாக போவோம். Watch the promo audio.
அனைத்து நிர்வாகிகளுக்கும் வணக்கம். என்ன நடக்குதுன்னு தெரியல இந்த மாவட்டத்தில். நான் எவ்வளோதோ நம்ம வந்து ரொம்ப ஜாயின் பண்ணலேருந்து நம்ம ச பல பிரச்சனை சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கோம். பெண்கள் வந்து வெளில வர்றதுன்னா சாதாரண விஷயம் இல்லை. அவ்வளோ பிரச்சனை தாண்டி தான் நாங்கள்லாம் வெளில வந்துக்கிட்டு இருக்கோம். என்ன ஒவ்வொரு விஷயத்துக்கு போகிறோம் வர்றோம்னா சும்மா கிடையாது. வீட்டில் வீட்டில் உள்ளவங்களுக்கு பதில் சொல்லி ஆகணும், வெளில உள்ளவங்களுக்கு பதில் சொல்லி ஆகணும். பார்க்குற பார்வையே வித்தியாசமாக இருக்கும். அவ்வளோதையும் தாண்டி தான் நாங்கள்லாம் நின்றுக்கிட்டு இருக்கோம் எல்லாத்துக்கும். சரியா? ஆனால் இந்த மாவட்டத்தில் இவங்க பண்ணுற வேலையெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட எனக்கு பிடிக்கல. எனக்கு எல்லாத்தையும் நானும் சரி இன்னைக்கு சரியாகும் நாளைக்கு சரியாகும் இன்னைக்கு சரியாகும் நான் போயிட்டு இருக்கேன். என்ன என்ன பேசினாலும் சரி ஓகே, அவங்க தெரிஞ்ச அவங்க அறிவுக்கு அவங்க பேசுகிறாங்க, அதை நம்ம பெருசு பண்ணக்கூடாதுன்னு நானும் தூக்கி போட்டு போய்கிட்டு இருக்கேன். ஒரு நிமிஷம் கிடையாது தூக்கி எறிஞ்சு பேசுறது. என்ன இன்னைக்கு நம்ம அப்பெல்லாம் பேசிடக்கூடாது எந்த ஒரு விஷயத்துலையும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டிலே போயிட்டு இருக்கேன். இந்த மாவட்டத்தில் எதுக்கு நான் வராமல் இருந்திருக்கேன் உங்க எல்லாருக்குமே தெரியும். மாவட்ட ரீதியாக எல்லாருக்கும் தெரியும். என்ன வெயிலாக இருந்தாலும் என்ன மழையாக இருந்தாலும் எல்லாத்துலேயும் போய் நான் நின்றுக்கிட்டு தான் இருக்கிறேன், நிற்காம கிடையாது.
இதை செய்யுமாம்பாரு, திடீர்னு மகளிர் தினத்தை செய்கிறேன். உலக பட்டினி தினத்தை நைட்டு ஃபோன் அடிச்சு சொல்லுவார், மறுநாள் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் செலவு பண்ணி பண்ணுறேன். மாநாடு வந்துச்சு செய்கிறோம். இங்கேருந்து மாஞ்சேரியில் அவ்வளோ பெரிய ஃபங்க்ஷனாக பண்ணணும், அதுக்கு அவர் கூட வரல. மாவட்ட ரீதியாக கூட யாரும் சரியாக வரல அந்த ஃபங்க்ஷனுக்கு. அசாரன் சார் தான் வந்தார், அதையும் பண்ணணும். ஆ சின்ன சின்ன விஷயங்களை இடையில பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். அலையிறோம், மாவட்டம் ஃபுல்லாகவும் அலையிறோம், எல்லா விஷயத்துக்கும் நாங்கள் அலையிறோம். நான் அப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் நான். ஆனால் இவர் வந்து ஏன் இப்படி பண்ணுறாருன்னு எனக்கு புரியல. எனக்கு இந்த பிள்ளைங்க பத்து பிள்ளைங்களும் வருதுன்னா சும்மா கிடையாது. பத்து பிள்ளைங்களும் அவங்க வீட்டுக்கார்ட்ட பரி பர்மிஷன் வாங்கணும். ஒரு இடத்துக்கு வரணும்னா, ஒரு விஷயம் பண்ணால் கேள்வி கேட்பாங்க. இன்னைக்கு ஒரு விஷயத்துக்கு பணம் தேவைப்படுது, எல்லாத்துக்கும் நானே பண்ணிக்கிட்டு இருக்கேம்மா, நீங்கள் ஏதாவது ஷேரிங் போடுங்கம்மா நான் கேட்குறேன். சரிங்கக்கா, நீங்கள் ஒரு இருபதாயிரம் போட்டுக்கிறீங்க, நாங்கள் ஒரு முப்பதாயிரம் ஷேர் பண்ணி போகிறோன்னு சொல்லுதுங்கன்னு வச்சுங்களேன். அந்த பிள்ளைங்க அதுக்கு வீட்டுக்கார்ட்ட பர்மிஷன் கேட்கணும், பணம் கொடுங்கன்னு கேட்கணும். வீட்டுக்காரர் கேட்குறாரு, இது எதை நம்பி இதில் போய் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு கேள்வி வருது. நான் சொல்லியிருக்கேன், இல்லைம்மா தளபதி ஜெயிச்சிட்டாருன்னா நம்ம நிர்வாகி எல்லாருக்கும் நல்லா இருக்குமா, அனுசரித்து நம்ம தளபதியை கொண்டு வரணுமா, அவரை ஜெயிக்க வைக்கணும், அதுக்காக பாருங்கம்மான்னு சொல்லி பிள்ளைங்கள்ட்ட நான் பேசி ஒவ்வொன்றும் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப வந்து இவங்க வந்து பண்ணுங்கிறாங்க, பண்ண வேணாங்கிறாங்க. இதுமாரிலாம் பண்ணிக்கிட்டு இருந்தா இது வீட்டுக்காரவங்கள்ட்டலாம் எவ்வளோ ஒரு அசிங்கமாக இருக்கும் எல்லாருக்கும், நினச்சி பாருங்களேன். இதெல்லாம் அவங்களுக்கு புரியுதா புரியலையான்னு கூட எனக்கு தெரியல. எனக்கு வேதனை மட்டும்தான் அங்கே மிஞ்சுது. பெண்களுக்கு தளபதி சொல்லியிருக்காரு, ஃப்ரீயாக ஃப்ரீடமாக பிள்ளைங்க வேலை பார்க்கணும், பெண்களுக்கு தான் முக்கியத்துவம், முதலிடம்னு சொல்லியிருக்காரு. ஆனால் இந்த மாவட்டத்தில் நடக்குது பாருங்க, பெண்களை வச்சு செய்கிற மாதிரி தான் இருக்குது எனக்கு. ஏன்னா இந்த ஒரு விஷயத்திலே பார்த்துங்களேன், இந்த பிள்ளைங்களை சேர்த்து நான் எல்லாரும் ஒரு நாள் வர சொல்லி மீட்டிங் போட்டு வேலையை விட்டு எல்லாம் நம்ம பண்ணி பிள்ளைங்க அதை வீட்டுக்கு போய் புடவை எடுத்துகிட்டு வந்துட்டாளுங்க. பதினோரு புடவை எல்லா பிள்ளைங்களும் போய் புடவை எடுத்துகிட்டு வந்துருச்சுங்க. அதுக்கு ஒரு நாள் வேலையை விட்டு பிள்ளைங்க போயிட்டு வந்திருக்குங்க. என்ன இதில் வேலைக்கு போகிற பொண்ணுங்களும் என்கிட்ட இருக்காங்க, வேலைக்கு போகாத பிள்ளைங்கள் இருக்காங்க. எல்லாம் வேலையை விட்டு ஒவ்வொன்றும் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நல்லா பண்ணிடணும்னு சொல்லிட்டு அங்கங்கே ஃபோன் பண்ணி பிள்ளைங்க பிள்ளை ஆளுங்கெல்லாம் வர சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அங்கே ஆயிரம் கேள்வி கேட்குறாங்க. அந்த கட்சியில் அதை கொடுக்குறான், இதை கொடுக்குறான், பணம் கொடுக்குறான், ஹாட் பாக்ஸ் கொடுக்குறான், ப்ளவுஸ் தைக்க பணம் கொடுக்குறான், புடவை கொடுக்குறான், நீங்கள் என்ன கொடுக்குறீங்க, எங்களை கூப்பிட்றீங்கன்னு கேட்குறாங்க. அவ்வளோதையும் நாங்கள் ஃபேஸ் பண்ணி நின்றுக்கிட்டு இருக்கோம். வந்து ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பேசுதுங்க, என்னக்கா அப்படி கேட்குறாங்க, என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது என்ன மேடம் பண்ணுறது, நீங்கள் சொல்லுங்கள் மேடம், இதுமாரி போனாக்கா இதுமாரி பேசுகிறாங்க மேடம், ஒரு இரநூறுவாய்க்கு கேட்குறாங்க மேடம்லாம் சொல்லிக்கிட்டு இருக்குங்க. அவ்வளோதைக்கும் நாங்கள் உனக்கும் நான் இதுமாரி பண்ணுங்கப்பா, இதுமாரி பேசுங்க, இப்படி தான் இதான் எங்கள் கட்சி, நாங்கள் வாழ்ந்து வர கட்சி, இதுக்குள்ளே நீங்கள் வாங்க, நல்ல ஒரு தலைமுறை நம்ம பிள்ளைங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும் நாளைக்கு அப்படின்னு சொல்லி புரிய வைங்கப்பா, அவங்களுக்கு புரிய வச்சவங்கள அழைச்சிட்டு வாங்கப்பான்னு நான் இவ்வளோ நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம் நாங்கள். அப்படிங்கும்போது வந்து இவங்க வந்து இதுமாரிலாம் பண்ண சொல்லி புட்டு எங்களை வந்து இதுமாரி பண்ணுறது வந்து இது எந்த வகையில் நியாயமாக இருக்கும்? ஏன்னா என்னன்னு எனக்கு தெரியல. எனக்கு அவ்வளோ கஷ்டமாகவும் வேதனையாகவும் இருக்குது எனக்கு.
பார்த்தீங்களா? இப்போ ஃபுல் வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன ஏதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாதான், யாரா இது அப்படின்னா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாதான் ஆடியோக்குள்ளே நம்ம போக முடியும். ஏன்னா பொத்தாம் பொதுவாக நம்ம வந்து சொல்லிட்டா அது நல்லா இருக்காதுல்ல. தஞ்சாவூர் மாவட்டம் கரெக்டாக எத்தனாவது ஸ்க்ரீன்ஷாட் ஏகப்பட்டதை எடுத்து வச்சதுனால தெரியல, ஆ ஸ்க்ரீன்ஷாட்டே போட்டால் தான் நம்புவீங்க. தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கிற அம்மாப்பேட்டை தமிழக வெற்றி கழகம் ஒருங்கிணைந்த ஒன்றிய தலைமைன்னு ஒரு வாட்ஸ்அப் குரூப்பு, நம்ம vijay அண்ணன் தலைமை டிபி வச்சுக்கிட்டு கிட்டத்தட்ட நானூறு பேர் அந்த குரூப்ல இருக்கிறாங்க. அதுல ஒரு பெண் நிர்வாகி பொறுப்புல இருக்கிறாங்க. அந்த பெண் நிர்வாகி பேரை எனக்கு சொல்ல விருப்பம் இல்லை. பாவம், ஏதோ அரசியலுக்கு நம்பி மாற்றம்னு வந்து இன்னைக்கு துண்டை போட்டு சாவடிக்கிறாங்க இவங்க. அதுவும் மாவட்ட செயலாளர் இருக்காரே அப்படி பண்றாப்புல, என்ன செய்யறதுன்னு ஒன்றும் புரியல. இவங்ககிட்ட என்ன செய்யிருக்காங்கன்னா, நீங்க வந்து ஒரு ப்ரோக்ராம் நடத்துங்க அப்படின்னு இவங்ககிட்ட சொல்லியிருக்கிறாங்க. இவங்களும் சொந்த காசை போட்டு புருஷன்ட்ட திட்டு வாங்கி எல்லாருக்கும் தகவல் கொடுத்து அவங்களையும் காசு போட வச்சு அவங்களும் அவங்க புருஷன்கிட்ட எல்லாம் திட்டு வாங்கி அப்படி இப்படின்னு ப்ரோக்ராம் எல்லாம் ரெடி பண்ணா மேல இருந்து மாவட்ட செயலர் ஏய் ப்ரோக்ராமை நிறுத்து அப்படின்னு சொல்ல இவங்க அதுல வெக்ஸாக குரூப்ல புலம்பி தள்ளி ஓப்பனா பேசியிருக்காங்க. அதுல நிறைய விஷயத்த சுட்டி காட்டுறாங்க. Watch the full video, sorry audio.
மாவட்டத்தில் உள்ள அனைத்து நிர்வாகிகளுக்கும் வணக்கம். என்ன பண்ணுறதுன்னு தெரியல எனக்கு. அவ்வளோ டென்ஷன் ஆகிட்டு இருக்கேன் நான். இந்த மாவட்டத்தில் ஏன் தான் இப்படி பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல எனக்கு. என்ன நம்ம ஒரு விஷயம்லாம் பெண்கள் வந்து ஒன்று வெளில வந்து செய்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. நான் அவ்வளோ விஷயத்தையும் தாண்டி நாங்களாம் வந்துக்கிட்டு இருக்கோம். வெளில வர்றோம்னா வீட்டுக்காரவங்களுக்கு பதில் சொல்லணும். இது ஏன் செய்கிற, அது ஏன் செய்கிறேன்னு வார்த்தைகள் வரும். ஒரு நேரம் இல்லை ஒரு நேரம் வரும். அதை நம்ம இது பண்ணணும். வெளியில் வந்தோம்னா வெளியில் பார்க்குற பார்வை வித்தியாசமாக இருக்கும். அந்த பார்வையை நாங்கள் இது பண்ணி ஃபேஸ் பண்ணி வந்தாகணும். ஆ இவ்வளோதும் வந்து நாங்கள் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பெண்கள் நாங்கள் வந்து பெண்கள்லாம் வந்து எல்லாருமே வந்து சாதாரணமாக பெண்களை வந்து சாதாரண பார்க்கக்கூடாது. என்ன ஒவ்வொரு வீட்லேயும் அவங்கவுங்க அக்கா, அவங்க தங்கச்சி, அவங்க அம்மா எப்படி அப்படி பார்க்கணும் எல்லாரும். ஆனால் சில இடத்துல அது மாதிரி இல்லாதப்ப கூட நாங்கள் அதெல்லாம் சகிச்சு நாங்கள்லாம் வ வந்துக்கிட்டு இருக்கோம் வந்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து நாங்கள் பதினோரு பேர் சேர்ந்து ஒரு நிகழ்ச்சி பண்ணுறோம். இவங்க தான் பண்ண சொல்லி ரெண்டு மாசமா என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் மாவட்ட அண்ணன்னு சொல்கிறாரு, அசாதீன் சாரும் சொல்லிக்கிட்டு இருக்காரு, பண்ணுங்க மேடம் பண்ணுங்க மேடம், பெருசாக பண்ணி காட்டுங்க பெருசாக பண்ணி காட்டுங்கன்னு ரெண்டு மாசமா என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் தான் புடி கொடுக்காம இருக்கேன். ஏன்னா இவங்க ஏதாவது எடக்கு முடக்கு வேலை பார்த்து விட்டாங்கன்னா சரி வராது, இவங்க எப்போ எப்படி பண்ணுவாங்கன்னு தெரியல அப்படிங்கிறதுனால நான் தான் இப்போ பண்ணுவோம் பண்ணுவோம் பண்ணுவோன்னு ரெண்டு மாசமா ஓட்டிக்கிட்டு இருந்தேன். சரி ஓகே, இப்போ தலைமைக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் அங்கேயே தலைமையிலேருந்து அறிவிப்பு வந்திருக்கு, நீங்கள் பண்ணுங்க அப்படின்னாங்க. என்னடா எந்த மாவட்டத்துக்கு வரல நம்ம மாவட்டத்துக்கு அறிவிப்பு வந்திருக்குங்கிறாங்களேன்னு சொல்லிட்டு நான் அதுக்கு கூட ஒன்று சொல்ல அனுப்பி விட்டாங்க எனக்கு செல்லுக்கு. சரின்னு பார்த்துட்டு நானும் சரி ஓகே, நம்ம ஏன் இதெல்லாம் இதை வந்து நம்ம பார்க்க வேண்டாம், நம்ம ம பண்ணுறது பண்ணிவிடும், நம்ம மாவட்ட ரீதியாக மகளிர் சார்பாக என்ன பண்ணுவோம் பண்ணிடணும்னு சொல்லிட்டு தான் நான் வந்து பிள்ளைங்க எல்லாம் கலந்துக்கிட்டு எல்லா ஏற்பாடும் பண்ணியிருக்கேன். இவங்க சொல்லியே மூணு நாலு நாளாகுது. தலைமையிலேருந்து வந்ததுக்கப்புறம் தான் இவங்க எனக்கு இதுமாரி செய்ய சொன்னாங்க. சரி நானும் ஓகேன்ட்டு எல்லார்ட்டையும் கலந்துக்கிட்டு பிள்ளைங்கெல்லாம் ஒரு நாள் வர சொல்லி வேலையை மெனக்கட்டு எல்லாம் வந்து ஆஃபீஸ்க்கு வந்து மீட்டிங் போட்டு முடிவு பண்ணி நாங்கள் என்ன அதுக்கப்புறம் தான் அந்த இதே நாங்கள் ஆரம்பித்தோம் நாங்கள். சரி ஓகே இந்த ஃபங்க்ஷன் நடத்தி முடிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஆரம்பித்தோம். ஆரம்பித்து நான் எல்லாருக்கும் சீரியல் பல்புக்கு எல்லாத்துக்கும் சொல்லியிருக்கேன், மண்டபத்துக்கு சொல்லியிருக்கேன். என்ன அன்றைக்கி ஈவினிங் என்ன டிஃபன் கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக சமையல்காரனுக்கு சொல்லியிருக்கிறேன். நான் இவ்வளவு நான் மெனக்கெட்டு பண்ணிக்கிட்டு இருக்கேன். பிள்ளைங்க போய் எல்லாம் பதினோரு பிள்ளைங்களும் புடவை எடுத்துகிட்டு வந்திருக்குங்க மெனக்கெட்டு வேலையை விட்டு. இவ்வளோதையும் எல்லாம் போட்டு பண்ணிக்கிட்டு சூப்பராக பண்ணிடணும்னு சொல்லிட்டு நானும் ஒவ்வொரு ஒன்றியத்துக்கும் ஃபோன் அடிச்சுக்கிட்டு இருக்கேன். உங்க எல்லாருக்கும் தெரியும். ரெண்டு நாளாக நகரத்துக்கெல்லாம் ஃபோன் அடிச்சுக்கிட்டு இருக்கேன். சார்பணிகளுக்கு மட்டும்தான் இன்னும் நான் அடிக்கலை. நான் இன்னைக்கு அடிக்கலாம் நான் இருக்கிறேன். நான் இன்னும் வந்து தெரிஞ்சவங்க தெரியாதவங்க மகளிர்கிட்ட எல்லார்ட்டையும் சொல்லி நீங்கள் எல்லாரையும் அழைச்சிட்டு வாங்கப்பா அழைச்சி வாங்கப்பான்னு எல்லா ஊர்லேயும் நான் சொல்லி வச்சுக்கிட்டு இருக்கிறேன். இதுமாரி பண்ணதுக்கு அப்புறம் வந்து இன்னைக்கு வந்து சொல்கிறாங்க அவங்க. இப்போ நே நே முந்தாள் கூட போய் ஆஃபீஸில் அவங்கள்ட்ட பேசிட்டு வந்திருக்கேன். அப்போல்லாம் ஒன்றும் சொல்லலை. என்ன இதை செய்யாதம்மா அதை செய்யாதம்மான்னுக்கிட்டு இருந்தாங்க. சரி அதுக்கும் ஓகே, நீங்கள் செய்ய வேணாம்னா செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நலத்திட்டங்கள் கூட கொடுக்கக்கூடாது அந்த இதில், இது கலந்தாய்வு கூட்டம் நாங்கள். சரி ஓகே அதையும் விட்டுட்டேன். பிள்ளைங்களை வச்சு ஒரு ப நாலஞ்சு பிள்ளைங்க டான்ஸ் ஆட வைக்கலாம்னு இருந்தோம். அது வேணானாங்க, அதுவும் விட்டாச்சு. சரி கூட்டத்தை மட்டும் நம்ம நடத்திடுறோம் அப்படின்னு தான் நாங்கள் எல்லாம் முடிவு பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து இவங்க தலைமையிலேருந்து அன்றைக்கி என்ன சொன்னார் தளபதி, யாரையும் ப்ரெஷர் கொடுக்கக்கூடாது, அவங்கவுங்க ஃப்ரீயாக வேலை பார்க்கணும்னு சொன்னார். அதனால இன்னைக்கு ஃப்ரீயாக வேலை பார்க்கட்டும் எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஃபங்க்ஷன் பண்ணாதீங்கிற மாதிரிக்கு யாரும் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபங்க்ஷனை ஸ்டார்ட் பண்ணது நான் தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இவங்க பொதுவாக அப்படி பண்ணுறவங்க பொதுவாக அணிகளை வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி சொல்லியிருக்க கூடாது அந்த இடத்துல. இதுமாரி மகளிர் அணி செய்கிறாங்க, அதுக்கு மட்டும் எல்லாரும் வாங்க, மற்ற அணிகள் யாரும் செய்ய வேணாம் நிப்பாட்டுங்கன்னு சொல்லியிருக்கணும். ஏன்னா நான் ஆரம்பிச்சிட்டேன், மூணு நாளாக எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆ இன்னைக்கு வந்து இப்படி இவங்க பேசுனாங்கன்னா அது என்ன அர்த்தம்? இவங்க பாட்டிலே ஒரு மெ மெசேஜ் தட்டி விட்டுருக்காரு மாவட்ட அண்ணன். பார்க்குறவங்களாம் என்ன நினைப்பாங்க? நான் எல்லாருக்கும் சொல்லியிருக்கேன். இப்போ மொட்டையா அவர் போட்டிருக்காரு. நான் ஃபோன் பண்ணி கேட்கறதுக்கு என்ன கேட்குறாரு, நீ பண்றபடி பண்ணுமா மகளிர், மற்ற யாரும் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கம்மா, அதுதாம்மா நீ பண்றபடி பண்ணலாமா அப்படிங்கிறாரு. இது என்ன இது பேச்சு இவர் பேசுறாரு? வந்ததுலேருந்து நம்ம எல்லாம் அவங்கவுங்க அவங்க காசை போட்டு தான் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் பிச்சு பிடுங்கி. நான் அப்போ அந்த ஃபோட்டோ போடாத, இந்த ஃபோட்டோ போடாத, இதை பண்ணாத, அதை பண்ணாத சகுன்னு எல்லாத்துக்கும் சகிச்சுக்கிட்டு போயிட்டு இருந்தோம் நம்ம. இப்போ வந்து ஒரு ஃபங்க்ஷனை பண்ண சொல்லி நாங்கள் லேடிஸாக எல்லாம் சேர்ந்து இவ்வளவு நாங்கள் மெனக்கிட்டு நாங்கள் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த பத்து பிள்ளைங்களை நான் என்ன பதில் சொல்ல முடியும்? அது அது மெனக்கிட்டு அங்கங்கே ஃபோன் பண்ணி அங்கங்கே ஆளை வர சொல்லியிருக்கு. என்ன அப்படி இருக்கும்போது வந்து நான் என்ன வந்து இவங்க பிள்ளைங்களுக்கு என்ன பதில் சொல்ல முடியும்? இல்லை இவங்க பண்றவங்க சரி அந்த பொண்ணு கலந்த ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கு, அம்மா நீ மட்டும் பண்ணுமா, நான் இதுமாரி மற்ற அணிகளுக்கு நான் போடுறேன் அப்படின்னு நமக்கு செய்தி கொடுக்கணும். இல்லை போடுற பதிவில் அவங்க கரெக்டாக போட்டிருக்கணும். மற்றவங்க எல்லாரும் பண்ண வேண்டாம், மகளிர் மட்டும் ரெடி பண்ணிட்டாங்க அவங்க பண்ணிட்டோம் அப்படின்னு அவங்க பதிவில் போட்டிருக்கணும். அதுவும் பண்ணல. இது மாரி பண்ணாங்கன்னா இது என்ன அர்த்தம்? இது லேடிஸை மதிக்கணும் மதிக்கணும்னு தலைமையில சொல்லிக்கிட்டு இருக்காங்களே, தளபதி என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்களே, இவங்க லேடிஸை மதிக்கிறாங்களா அவங்களாம்?
ஆ? இவங்க பேச்சுவார்த்தைலாம் எனக்கு ஒன்றும் சொல்ற அளவுக்கு இல்லை. சில பேர் ஏட்டி இப்படியா பேசினா கூட என்ன நினைச்சிட்டு போறேன்னா, அவங்களுக்கு தெரிஞ்ச அறிவு அவ்வளவுதான். நம்ம அவங்கள்ட்ட எய்த்து போராடிட்டு இருக்க கூடாது, அவங்களா புரிஞ்சுக்கிற புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு நினைச்சு நான்லாம் தூக்கி போட்டு நிக்கிறேன். இல்லைன்னா ஒவ்வொரு பிரச்சனையும் சண்டைக்கு நின்னுட்டு இருக்கணும். உங்க வேண்டான்னு நானும் டீசெண்டா போயிட்டு இருக்கேன். ஆனா இங்க இந்த மாவட்டத்துல பண்ற வேலை இருக்கு பாருங்க, என்ன சொல்றதுன்னு தெரியல. ஏன் தளபதி சொன்னது இன்னைக்கு தான் தெரியுமா உங்களுக்கு? தளபதி அன்னைக்கு தானே சொன்னாரு, ஃப்ரீயா வேலை பார்க்க விடுங்க, அவங்கள எதுவும் தொல்லை கொடுக்க கூடாதுன்னு சொன்னாருல்ல. அதை இன்னைக்கு பதிவு பண்றாரு. என்கிட்ட சொல்லி இப்ப ஃபங்க்ஷன் அரேஞ்ச் பண்ண சொல்லாம இருந்திருக்கலாம்ல. அப்ப தளபதி சொல்லியிருக்காருமா, நீங்க உங்க இஷ்டப்பட்ட ஏதோ பொறுமையா பாருங்கம்மா, நான் எந்த தொல்லையும் கொடுக்கல, நீங்க இது பண்ணுங்க அது பண்ண நான் சொல்லலாமான்னு. ஏன் அவர் சொன்னது அப்ப தெரியலையா மாவட்ட அண்ணனுக்கு? இப்பதான் தெரியுதா மாவட்ட அண்ணனுக்கு? இல்ல என்ன நினைச்சு பண்ணிக்கிட்டு இருக்காரு? எனக்கு ஒன்றும் புரியலையே எனக்கு. இது எல்லாம் நீங்க நிர்வாகிகள் எல்லாம் இதுக்கு என்னான்ட்டு நீங்க எனக்கு பதில் கொடுங்க என்னன்னு கேட்டுக்கிட்டு. ஏன்னா நாளைக்கு ஒன்னா நான் தான் நிக்க போறேன், எனக்கு ஒன்னாக்க நீங்க தான் நிக்க போறீங்க. நான் என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஒரு பண்ணிட்டு அடிக்கிறதெல்லாம் என்னன்னு கொஞ்சம் பார்த்துட்டு எனக்கு என்னன்னு நீங்க பேசுங்க.
பார்த்துட்டீங்களா? அதாவது நிறைய ஆடியோ எடுத்து வச்சிருக்கிறதுனால டக்குன்னு எது எதை வச்சுவேன், இந்த மாவட்டத்துல என்ன எளவு நடக்கிறதுனே தெரியலன்னு ஆரம்பிக்கிறாங்க. என்ன நடக்குது? ஒரு கட்சி ஒருங்கிணைப்பு இல்லாத ஒரு கட்சி, என்ன நடக்குது? மாவட்டம் ஃபுல்லா அலையிறோம், நாயா பேயா அலையிறோம், நாய் மாதிரி கட்சியை வளர்க்குறோம். ஆனா இந்த இவர் ஏன் இப்படி பண்றாரு? மாவட்ட செயலாளர் தலைமை ஏன் இவர் இப்படி பண்றாருன்னே தெரியல. பெண்களை வெளியில கூட்டிட்டு வர்றது ஒன்றும் அவ்வளவு சாதாரணமான விஷயம் இல்லை. உண்மை, இன்னைக்கு அரசியல்ல பெண்கள் வர்றதுங்கிறது மிகப்பெரிய சவால். வீட்டுல கேட்கணும், அம்மாட்ட கேட்கணும், அப்பாட்ட கேட்கணும், பாட்டிகிட்ட கேட்கணும், புருஷன்ட்ட கேட்கணும், அண்ணன் இருந்தா அண்ணன்ட்ட கேட்கணும், இருக்கிறதுலே தலைவலி அண்ணன் அவன்கிட்ட கேட்கணும், எல்லாரையும் சமாளிச்சு வெளியில வரணும். அதனாலதான் இந்த பெண் நிர்வாகி பேரை நான் வெளியில சொல்லலை, சரியா? அடுத்து வீட்டுக்காரங்கிட்டலாம் அசிங்கப்பட்டு தான் வெளியில வர வேண்டியிருக்கு. பெண்களுக்கு தான் முக்கியத்துவம், பெண்களுக்கு தான் முக்கியத்துவம்னு vijay பேசுறாரே, ஆனா இங்க அப்படியா இருக்கு அப்படின்னு நாக்க புடுங்குற மாதிரி கேள்வி. அப்புறம் ஆஹ் பெண்கள் சாதாரணமான ஆஹ் வந்து வெளியில வர்றதெல்லாம் சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. அதே நேரத்துல தளபதி சொன்னாரு, கீழே இருக்கவங்கள சுதந்திரமா வேலை செய்ய விடணும்னு சொன்னாரு, ஆனா இதுதான் சுதந்திரமா அப்படின்னு போட்டு உடச்ச ஆடியோ எல்லாத்தையும் போட்டாங்க. நானூறு பேரும் அந்த ஆடியோவை கேட்டுட்டாங்க. நானூறு பேரும் கேட்டு ப்ளூடிக்கும் வந்துருச்சு. அந்த இதுல ரிப்ளை பண்றதுக்கு ஒரு பயம். என்ன பயம்? மாவட்ட செயலாளர் பக்கம் நிக்கலாமா, இல்ல இந்த பெண் நிர்வாகி பக்கம் நிக்கலாமா? இவங்க பக்கம் நின்னா இவரு கோச்சுப்பாரு, இவர் பக்கம் நின்னா அக்கா கோச்சுக்குவாங்க. என்ன செய்யறதுனே தெரியாம அப்படியே சத்தம் இல்லாம இவங்க தான் மாற்று பொப்பு பொப்பான்னு நின்றுருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த அக்கா குரூப்ல என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, இவங்களெல்லாம் நம்பி நம்ம வந்து கட்சிக்கு வந்துட்டோமே அப்படின்னு ஒரு பெருசா டைப் பண்ணி போட்டாங்க. தஞ்சை வடக்கு மாவட்ட கிழக்கு சொந்தங்களுக்கு தஞ்சை வடக்கு மாவட்ட மகளிர் அணி நிர்வாகிகள் சார்பாக வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். கழக தலைவர் thalapthi vijay அண்ணன் அவர்களின் உத்தரவின் பேரில் கழக பொதுச் செயலாளர் அண்ணன் திரு bussy anand அவர்களின் அண்ணன் வழிகாட்டுதல் வழிகாட்டுதலில் நமது மாவட்ட செயலாளர் திரு நிஜாம் அலி அவர்களின் வலியுறுத்தலின்படி அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் சுதந்திரமாக செயல்பட வேண்டும் என்று, நல்லா கேட்டுக்கோங்க, சுதந்திரமாக செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதற்கு ஏற்ப வரும் சனிக்கிழமை முப்பத்தி ஒரு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாலை நான்கு மணி அளவில் பாபநாசம் எம்ஏ மகாலில் நடைபெறவிருந்த மாவட்ட ஒன்றிய நகர கிளை கழக மகளிரணி ஆலோசனை கூட்டம் நடைபெறாது என்று மாவட்ட மகளிரணி நிர்வாகிகள் சார்பாக கனத்த இதயத்துடன் கேட்டுக்கொள்கிறேன் என்றும் கழக பணியில். அப்புறம் அவங்க பேரை போட்டிருக்காங்க. அந்த பேரை வந்து நீங்க எடிட்டர் பிளர் பண்ணியிருப்பா முக்கியமா அப்படின்னு போட்டு பொறுப்பையும் போட்டிருக்காங்க. அதாவது கனத்த இதயத்துடன், அதாவது ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டில் ஒரு சின்ன ஃபங்க்ஷன் ஏற்பாடு பண்றோம் அப்படின்னா திடீர்னு அது கேன்சல் ஆயிடுச்சுன்னா வீட்டில் இருக்கிறவங்களுடைய மனநிலை என்னவா இருக்கும்? ஆனா இது கட்சி அப்படின்னா காசு நிறைய போடணும். காசு நிறைய போட்டுட்டு மேலே உட்காந்துக்கிட்டு மாவட்ட செயலாளர் நிஜாம் அதை கேன்சல் பண்ணே அப்படின்றவாரு. இவங்களுக்கு ஒண்ணுமே பண்ண முடியல. அதிகாரத்தை எதிர்த்து புலம்பி தள்ளுறாங்க, புலம்பி தள்ளுறாங்க, என்ன செய்யறதுன்னு தெரியல. ஆ கம்மிங் டு பாயிண்ட், தம்பி இது ஒன்று தான் என்கிட்ட இருக்குன்னு மறுபடியும் ஆடாதீங்க. என்னை அரசியலாக எதிர்கொள்ளுங்க, சீரியஸாக சொல்கிறேன். என்னை அரசியலாக பேசுங்க, விமர்சனம் வைங்க. பர்சனல் அட்டாக்லாம் கொண்டு வந்தீங்கன்னா எனக்கு எனக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. நீ எத்தனை வேணாலும் போட்டுக்கோ, நான் ஜாலியாக டெய்லி ஒன்று ஒன்று அவுத்து விடுவேன், புரியுதா? அதனால் கழக தலைவர்கள், நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள் கவனத்துக்கெல்லாம் அந்த வீடியோ போச்சுன்னா சாத்திக்கிட்டு அவங்ககிட்ட சொல்லுங்கள், தம்பி என்ன செய்யணுமோ அதை மட்டும் செய்யுங்கன்னு சொல்லுங்கள். அவன் வந்து ஏ நீ வந்தா உனக்கு உன் பாஸ்ட்டு தெரியுமா கீஸ்ட்டு தெரியுமான்றான். டேய் நீ என்ன வேணாலும் ரிலீஸ் பண்ணு, நீ என்ன வேணாலும் ரிலீஸ் பண்ணு, இன்னும் என்கிட்ட ஒரு ஹார்ட் டிஸ்கே வச்சுக்கிறேன், நிறைய வாட்ஸ்அப் சேட்டு ஸ்க்ரீன்ஷாட்லாம் வச்சிருக்கிறேன். பர்வேஷே தர்ஷா குப்தாவை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறேன் இன்னும் நீ அதனால நிறைய வச்சிருக்கிறேன். ஒருத்தன வீடியோ கால் பண்ணி வச்சிருக்கிறான், ஸ்க்ரீன்ஷாட் ரெக்கார்டே இருக்குது, அசிங்கமாக போயிடும். அதனால அடக்கி வாசிங்கன்ற நான் சொல்கிறேன். ஏ பாரி இவன் பயந்துட்டான்னு மறுபடியும் எடுத்துட்டு வந்தேன்னு வையேன், எனக்கு அசிங்கம் இல்லை, நீ என்ன பண்ணாலும் ரிலீஸ் பண்ணிக்க, எனக்கு I don't care. ஆனால் நான் ரிலீஸ் பண்ணால் பெரிய சேதாரம் உங்கள் தளபதிக்கு தான். ஜாலியாக ரிலீஸ் பண்ணுவேன்பா, சரியா? வணக்கம், தொடர்ந்து பேசுவோம்.